ஆனங்க சீனுங்கல்லாமா நெருங்கி அணைக்க நான் இருக்க
இதுதான் தருணம் தனியே வரணும்.
தெரிந்த நடிக்கல்லாமா.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
இணைந்து வழங்குவோர் தி சென்னை மொபைல்ஸ். ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம cinema நியூஸ்ல ரெண்டு சூப்பரான நியூஸ் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
ம். தலைவர் rajinikanth ஈகர் வெயிட்டிங்.
எஸ், தலைவர் 166.
ஆமா.
அதாவது இந்த போஸ்டர் பார்த்தே ஓ செம்மையா இருந்தது. நான் பார்த்துட்டே இருந்தேன், அவ்வளோ அழகா இருந்தாரு அந்த மனுஷன்.
ம். தலைவர் எப்பயுமே அழகுதான்.
அந்த ஸ்டைலு ஸ்வாங்க பாத்தீங்களா, இவ்வளோ வயசாயும் போல, வயசானாலும்.
அந்த அழகு மட்டும் எப்பயுமே போகாது, ஸ்டைலும் போகாது.
ஆமா
அதுதான் தலைவர்.
ஆமா. ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ பேட் வந்து பயங்கரமான வெற்றி. அதை தொடர்ந்து நெக்ஸ்ட் வந்து ar.murugadoss இயக்கத்துல வந்து நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும்.
லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இதெல்லாம் தெரியும்.
ஆமா, அது
பட் ஆனால் அஃபீஷியலாக சில விஷயங்கள்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
கன்ஃபார்ம் ஆகல. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஆக்சுவலா கன்ஃபார்ம் ஆகும்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்க்கப்படுது.
ம்.
ஆனா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தான் சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்.
ஸோ இதுல வந்துட்டு வந்து நிறைய பேர் இருக்காங்க, யாரா நடிப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. யோகி பாபு வந்து நடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா வந்து இந்த படத்துல டிஓபி ஒளிப்பதிவாளர் யாருன்னு தெரியுமா?
சந்தோஷ் சிவன்.
சந்தோஷ் சிவன். ஸோ ரமணா இந்த மாதிரி நிறைய சூப்பரான படங்கள் வந்து அப்படியே ஒளிப்பதிவு பண்ணவங்க தான் இந்த படத்தையும் வந்து ஒளிப்பதிவு பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம். ஒவ்வொரு ஃப்ரேமே அப்படியே செதுக்குவார்.
ஸோ கண்டிப்பா இந்த ஃபிலிமும் வந்து அந்த அளவுக்கு இருக்கும், அதை விட சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது.
ம்.
அண்ட் இந்த வந்து ஒஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வரல. பட் ட்விட்டர்ல வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, rajinikanthோட மகள் திருமணம் இருக்குல்ல, அங்க வந்து முருகதாசும் இவரும் எடுத்த போட்டோ வந்து இவரு ஷேர் பண்ணியிருக்காரு.
ஆமாம். ம்.
அந்த anirudh வந்து திருப்பி அவர் வந்து ஆமா, அவர் என்ன ரீட்வீட் பண்ணியிருக்காருன்னா இந்த போட்டோ ரீட்வீட் பண்ணியிருக்காரு.
ரீட்வீட் பண்ணியிருக்காரு.
லைட்டா வந்து வாய் டங் ட்விஸ்டர், நீங்களே சொல்லிடுங்க.
ம். ஸோ அதனால என்னன்னா ரீட்வீட் பண்ணிட்டார் இல்லையா, அந்த ஃபோட்டோ பார்த்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஸோ ஒருவேளை anirudh இந்த டீம்ல இருக்காரோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு.
ஆமா, மக்கள் ஆமா இருக்கா ரோவா அப்படியே கமெண்ட்ஸ் நிறுத்தியம் இருக்கு. இதுக்கு மேல என்னையா கன்ஃபர்மேஷன் வரும், இவர் தான் music ஆமா அப்படின்னு சொல்லி போட்டாங்க.
Anirudh on fire, Anirudh combo என்னென்னமோ போட்டுட்டு இருக்காங்க.
செகண்ட் டைம் வந்து anirudh வந்து நம்ம ரஜினிக்கு வந்து இப்படி பிஜிஎம் தட்டி எடுக்க போறாரு.
ம்.
பேட்டையில சொல்லவே வேணாம், எல்லாமே மரண மாசம் ஹிட்டு மாசு, அது மாதிரியே மரணமா இருந்தது.
மரணம் மாசு மரணம் அந்த மாதிரி.
இதுலயும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அஃபீஷியல் கன்ஃபர்மேஷன் தான் நாங்களும் அவ்வளோ காத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க எவ்வளோ பேர் காத்துட்டு இருக்கீங்க?
ம்.
அந்த தலைவர் 166ல எவ்வளோ பேர் யாரெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன பண்ணணும்னா தலைவர் 166 ஹேஷ்டேக் போட்டு மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகேவா?
ஃபீல் ஃப்ரீ டு கமெண்ட் அந்த கமெண்ட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அருமையான ஒரு நியூஸ். ஆமாம், oviya, bigg boss oviyaனா எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா,
ரீசெண்டாக 90 ml trailer release ஆகி.
ட்ரெய்லர் பயங்கரமான சர்ச்சை வந்துச்சு. பட் வந்து simbu மாதிரியே வந்து சர்ச்சையெல்லாம் எனக்கு வந்து சால்ட் பிஸ்கெட் சாப்பிட்ற மாதிரிடா, அதெல்லாம் ப்ரமோஷன்ரா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஃப்ரீயா விட்டாங்க. ஸோ அந்த படம் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு ஏ சர்டிஃபிகேட்டான ஃபிலிம், இது என்ன சொல்ல டபுள் மீனிங்காக இருக்கட்டும், அப்புறம் வந்து ஆமா அதுக்கப்புறம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே ரொமான்ஸாக வந்து பயங்கரமா இருந்தது ஃபிலிம்.
ம். இல்லை டைரக்ட் மீனிங்காகவே இருக்கு. ம்.
ஸோ இந்த படம் வந்து எப்படா ரிலீஸ் ஆகும், ட்ரெய்லர் பார்த்து எல்லாரும் பயங்கரமான வெயிட்டிங்ல இருக்காங்க.
ம்.
ஆனால் வந்து பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் oviya வந்து லீடா நடிக்கிற படம் இதுதான். Because வந்து சிலுக்குவார்பட்டி சிங்கம்ல கூட வந்திருந்தாங்க, பட் லீடா ரிலீஸ் ஆகிற படம்னா இதுதான் அப்படின்னு சொல்ல முடியும்.
ம். ஆமாம்.
அதுக்கப்புறம் என்னன்னா பயங்கரமான வெயிட்டிங் இருக்குங்க. அவ்வளோதான். எப்போ ரிலீஸ் ஆகும் உங்களுக்கு தெரியுமா?
அப்படின்ற தெரியாது. ஆனால் ஒரு அஃபிஷியலாக வந்து ஏதோ இன்ஸ்டால போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
நான் சொல்லிட்டா இன்ஸ்டாலாம் கிடையாது, ட்விட்டர்ல வந்து oviya வந்து அஃபீஷியலாக ஒரு வீடியோ போட்டிருக்காங்க.
ட்விட்டர்லேயே போட்டாங்க.
அதாவது February 22 கண்டிப்பா ரிலீஸ் ஆகும் இந்த ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் எஸ், இந்த படத்தோட இயக்குனர் வந்து அனிதா உதீப் அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்
அண்ட் இந்த படம் வந்து இன்னும் ஸ்பெஷல் என்ன தெரியுமா?
என்ன?
February 22 இன்னும் 4 படம் ரிலீஸ் ஆகுது.
ஆமாம்,
எல்கேஜி, அதுக்கப்புறம் வந்து பொட்டிக்கடை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டூ லேட், இன்னொரு படம் கூட இருக்கே கன்னிக்கலைமானே, ஞாபகம் வந்துச்சு பார்த்தீங்களா?
டூ லேட். கன்னி கலைமணி வந்துருச்சு.
ஆமா, உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாளா கூட இருப்பாங்கல்ல அந்த ஃபிலிம் தான்.
ம்
ஸோ 4 படங்கள் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நியூஸ் கிடைச்சது. ஸோ 5வது படமா போட்டி போடுறதுக்கு நாம oviya வந்துட்டாங்க. ஸோ பிக் பாஸ்ல வந்து இதுல ஜெயிக்கலனாலும் மக்கள் மனசுல ஜெயிச்ச oviya இந்த 5 படங்களோட போட்டி போட்டு ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறதுக்கான கேள்விக்கு நீங்க வந்து ஆன்சர் பண்ணிருங்க கமெண்டா.
அப்படின்றத
ஸோ அந்த 5 படங்களை நீங்க எந்த படத்துக்காக வெயிட் பண்றீங்க?
ம்
ஆப்வியஸ்லி வந்து எல்கேஜி வந்து எல்லாரும் வெயிட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவங்க சொல்கிற நீங்கள் என்ன படத்தை வெயிட் பண்ணீங்கன்னா ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் என்ன பண்ணால் கீழே போய் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணிட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் நோட்டிஃபிகேஷன் பெல்ல தட்டிடுங்க. Until then, tata from Vimalan Swathi Krishnan.